Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லாம் வந்து தமிழ் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க ஆல்ரெடி. என்ன வீடியோனா, எப்பயோ சொல்ல வேண்டிய விஷயம், நான் எப்படி சொல்கிறது, நான் எனக்கு தெரிஞ்சோடனே உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். சாரி சொல்ல விட்டுட்டேன். நான் நினச்சேன் கொஞ்சம் 3 மாதம் ஆகட்டும், நம்ம வந்து இங்கேருந்து ரொம்ப தூரம் போகிறோம், இதாகிறோம், அதனால் வந்து கொஞ்சம் நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் சொல்லலாம்னு தான் இருந்தேன். குட் நியூஸ் தான். ஆனால் ஃபஸ்ட்டு குட் நியூஸை சொல்லிடுறேன். ரொம்ப நாளாக வெயிட் பண்ண விஷயம், கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக. தம்பிக்கு வந்து இப்போ 3.5 வயசு ஆயிடுச்சு. தம்பி பிறந்த உடனேயே, பிறந்து ஒரு வருஷத்தில் மறுபடியும் பேபி கன்ஃபார்ம் ஆனிச்சு. ஆகி என்னென்னா அது அபார்ஷன் ஆகிடுச்சி. ஆகி அதுக்கப்புறம் 2 வருஷம் பார்த்திங்கன்னா சுத்தமாக குழந்தை இல்லை. இங்கே என்னோடய ஓப்படியாவுக்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் குழந்த பிறக்கக்குள்ள எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு குழந்த இருக்கக்குள்ள எனக்கு வந்து குழந்த இல்லை, ரெண்டாவது குழந்த இல்லைன்னொன்னே ஒரு இதாக அந்த ஒரு இதாக இன்னொன்று குழந்த இல்லையா, இன்னொரு குழந்த பெற்றுக்க வேண்டியது தானே அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து அவங்களுக்காகன்னு இல்லை, இது வந்து எனக்காகவும் தேவாக்காகவும் தான். தேவாக்காக எதுக்குன்னா, இப்போ ஏதாச்சும் சின்ன பிள்ளைங்களோட நான் பார்ப்பேன், எப்படி விளாட்றாங்க, தேவாவை எப்படி வச்சுக்கிறாங்க, தேவா எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு. ஏன் என் நாத்தனார் பசங்களோட சரி, இந்த ஊர் பசங்களோட சரி, விளாண்டுருக்குள்ள சின்ன சின்ன அடிபிடி சண்டையெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா? அப்போ அடிக்கக்குள்ள சரி, ஏதாச்சும் இப்போ கொஞ்சம் சின்ன சண்டை வந்தாலுமே வந்துட்டு இது என் தம்பி, இது என் தங்கச்சி, நீ எதுக்கு அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தேவா வந்து ஒரு மாதிரியா தள்ளி வைப்பாங்க. அவன் தங்கச்சி இல்லை தம்பி இல்லைன்னு சொல்கிற மாதிரியே தள்ளி வைப்பாங்க. எனக்கு அப்போல்லாம் தோணும், ஓ அப்போ தேவாவுக்கு வந்து இன்னொரு இது வேணும், இன்னொரு துணை வேணும், அவனுக்கு வந்து அவனுக்குன்னு ஒரு சொந்தம் வேணும், தங்கச்சி தம்பின்னு. இப்போ தமிழ்நாட்டில் இருந்தால் இதை யோசிக்க தேவையில்லை, ஏன்னா அங்கே சித்தி பொண்ணு இருக்குது, என் தங்கச்சி பசங்களாம் இருக்காங்க. அது வந்து எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஏன்னா இந்த ஊரை பொறுத்தவரையும் எனக்கு நல்லாவே ஃபீல் தெரியுது. அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் உள்ள ஃபீல் நல்லாவே தெரியுது. ஸோ அதனால் வந்து எனக்கு தேவைன்னு எனக்கும் தோணுச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருந்தால் கூட எனக்கு அந்த ஃபீல் இருந்திருக்காது, ஒரு பேபியோடு எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு கன்ஃபார்மாக 2 பேபி இருக்கணும், எனக்கு 2 பேபி இருக்கணும்னு தான் ரொம்ப ஆசை. அதுக்காண்டி இங்கே வந்து கோயிலெல்லாம் போய் மருந்து சாப்பிடுவோம். தேவா அப்படி தான் கோயிலில் போய் மருந்து சாப்பிட்டு, ஒரு அம்மா மருந்து சாப்பிட்டு தான் காளியம்மன் கோயிலில் போய் அப்படி தான் வந்தான் தேவா. அதனால் வந்து அதே கோயிலுக்கு போனோம், ஒர்க்கும் ஆகலை. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் 6 மாதம் இந்த மாத்திரை சாப்பிட்டேன்னா கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை போய் பார்த்து அதில் ஒரு 1.5 மாதம் சாப்பிட்டேன். 1.5 மாதம் தான் மாமா இங்கே இருந்துச்சு, அதனால 1.5 மாதம் சாப்பிட்டு மருந்து. ஸோ அதுவும் இதாகலை. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எதுவும் கண்டுக்கலை. இங்கே இருந்தால் தானே, எங்கள் வீட்டுக்காரங்க இருந்தால் தானே, இருக்கவே மாட்டேங்குதே மாமா, அதை தான் அங்கே போயிட்டே இருக்க, தமிழ்நாடு போயிட்டேன்ட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போய் அதுக்கப்புறம் எங்கள் ஊர் காளியம்மனுக்கு மாலை போட்டு இதுக்காகவே வேண்டியிருந்தேன், இதுக்காகவே பேபி வேணும் அப்படிங்கிறதுக்காகவே வேண்டியிருந்தேன். வேண்டுதல் நேரமோ என்னமோ தெரில, வேண்டி பத்தே அந்த வேண்டி அந்த மாலை கழட்டுறதுக்குள்ளே எனக்கு அந்த இது நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எனக்கு வந்து 28 நாள் சைக்கிள். ஆனால் நான் வந்து எப்படி சொல்கிறது, 22ஆம் நாளே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எப்படி கன்ஃபார்ம் பண்ணேன்னா, எனக்கு முடியலை. அந்த மாலை போட்டோடனே அந்த எதெல்லாம் எனக்கு பண்ணமோ, தேவாக்கா அப்படி எதுவும் பண்ணலை. ஆனால் வந்து அந்த தலைவலி, அந்த கால் வலி, அந்த ஒரு மாதிரியா இது பண்ணுறது அதெல்லாம் எனக்கு இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு ஒரு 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 டவுட் இருந்துச்சு. எப்போதும் மாதம் மாதம் நான் செக் பண்ணுவேன். மாதம் மாதம் வந்து எனக்கு ரொம்ப வெயிட் பண்ணி பார்ப்பேன். மாமா என் கூட இருந்தாலும் ரொம்ப வெயிட் பண்ணுவேன், எண்ணிக்கிட்டே இருப்பேன் நாளை. ஸோ அப்படி இருந்து தான் போய் கார்டு வாங்கி வந்து எல்லாம் அந்த பீரியட்ஸ் டேட் முடிஞ்சு தான் செக் பண்ணாங்க. நான் அதுக்கு முன்னாடியே செக் பண்ணிவிட்டு 4 நாளைக்கு முன்னாடியே செக் பண்ணி அது லைட்டாக கோடு வந்து அதுக்கப்புறம் மறுநாள் வாங்கி செக் பண்ணி ஒரு வேளை இது இதாக இருக்குமோ, ஒரு வேளை தப்பாக பண்ணிட்டோமோன்னு மறுபடியும் வாங்கினா மறுபடியும் அதை விட கொஞ்சம் இதாக இருக்கா வந்து அதுக்கப்புறம் மாமா நம்பாமல் மறுபடியும் பீரியட்ஸ் தள்ளி போய் அதுக்கப்புறம் ஒரு நாள் செக் பண்ணி மாமாட்ட அவங்க எல்லாம் நல்லா டார்க்காக வந்துச்சு. டார்க்காக வந்தது வந்து இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தது லைட்டாக இருக்குது. டார்க்காக வந்தது வந்து மாமாட்டதுக்கு. லாஸ்ட்டாக நாங்கள் வந்து சென்னையில், சாரி தஞ்சாவூரில் லாஸ்ட்டாக நாங்கள் பிரியக்குள்ளேயே அதுகிட்ட இருக்காது. அது அது நானே வச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிட்டு இது வந்து என்னோடது, நான் அங்கே எடுத்துகிட்டு வந்தது. ரொம்ப ஹாப்பி. என்ன விஷயம்னா, எங்கள் யார்கிட்டையுமே நான் சொல்லலை. எங்கள் தமிழ்நாட்டில் உள்ளவங்க யார்கிட்டையும் சொன்னோன்னா, எங்கள் தங்கச்சிட்ட, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா அப்பாட்டெல்லாம் சொன்னேன்னா அவங்க, சாரி, எங்கள் அம்மாட்ட யார்கிட்டயாவது சொன்னோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போதைக்கு போகாத, இங்கே இரு, குழந்த பிறந்த பிறகு போகலாம், இல்லைன்னா 7 மாதத்துல போகலாம், 6 மாதத்துல போகலான்னு சொல்லுவாங்க. அது பயந்துகிட்டே வந்து நான் யார்கிட்டையுமே அதிகமாக சொல்லலை. சொல்லாமல் அப்படியே இதாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மாமாவுக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். எதாக இருந்தாலும் நடக்கும், கடவுளுக்கு இது பண்ணது, கடவுள் நடத்துகிற வழியில் போவோம் அப்படின்னு தான் நான் கிளம்பி தைரியமாக வந்தேன். இவ்வளோ தூரம் ட்ராவலில் வந்தேன். வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து என் மாமியாருக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு. ஏன்னா வந்து இங்கே வந்து அதிகமாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்றனால என் புருஷன் வந்து ஏற்கனவே சொல்லிடுச்சு, அவளுக்கெல்லாம் வந்து வேலை அதிகமாக கொடுக்காதீங்க, ரொம்ப அது இதாக இருக்கா, அவங்க பார்த்துக்கங்க, தேவாவுக்கு வந்து தம்பியோ தங்கச்சியோ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஆசையாக சொல்லியாச்சு. ஸோ அதனால் என் மாமியாருமே எனக்கு வந்து எந்த வேலையும் அதிகமாக கொடுக்கல. என்னோடய வேலை தான், என்னோடய ரூமில் என்ன வேலையோ அந்த வேலை தான் பார்த்தேன்னு மற்றபடி பொதுவான வேலை எந்த வேலையும் நான் பார்க்கல, இது வரைக்குமே பார்க்கல. அதுக்கப்புறம் பக்கத்தில் கல்யாணம் வேறு நாத்தனாவுக்கு, அங்கேயுமே எப்படின்னா சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா வேலை பார்க்கலன்னா மூஞ்சி முகத்தை தூக்கி வச்சுக்குவாங்க அப்படின்ட்டு வேலையை வந்து சொல்லியாச்சு. என்ன வேலை பார்க்குறோம் இது பண்ணுறேன்னு ஏற்கனவே அவங்கள்ட்ட சொல்லியாச்சு. சொன்ன பிறகு அவங்களும் ஓகே அப்படின்னு இது பண்ணிக்கிட்டு, அந்த மஞ்சள்லாம் கல்யாணத்தில் மஞ்சள்லாம் பூசுவாங்கள்ல, அண்ணி நான் தான் மூத்த அண்ணி, நான் தான் பூசி ஆகணும் அவளுக்கு.
மூத்த அண்ணி நான் தான் அவளுக்கு வந்து மூஞ்சில் பூசியே ஆகணும். ஆனால் பாருங்கள், அந்த இங்கே வந்து கன்சீவ் ஆனால் வந்து அந்த மூஞ்சில் வந்து அந்த மஞ்சளை வந்து பூசக்கூடாது. பூசினா வந்து இதாகிடும். அது மஞ்சளோட இன்னொன்று சேர்த்து பூசுவாங்க, கர்ப்பப்பை சுத்தமாகணும்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நான் வந்து பக்கத்தில் போகக்கூடாது, அந்த வாசனை வந்து என்னை வந்து நுகரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து கொஞ்சம் தூரமாகவே, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் தூரமாகவே இருக்கும். இல்லைன்னா நான் வந்து என் நாத்தனார் கல்யாணத்துலலாம் வந்து நான் அவளுக்கு மஞ்சள் பூசி எல்லாம் என்ன மஞ்சள் போட்டு குளிச்சி இது பண்ணி கலரு பூசி அவ்வளோ கொண்டாட்டமாக இருந்துச்சு. இந்த வாட்டி ரொம்ப டல்லாக இருந்துச்சு. தூரமாகவே நின்று வீடியோ எடுத்தேன். சில சில டயத்தில் வந்து தவிர்க்க முடியாத நேரத்தில் நான் வெளில வந்துட்டேன். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே கல்யாணத்தில் நான் பார்க்கவே இல்லை, வெளில வந்துட்டேன். வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அப்படியெல்லாம் வந்து பாதுகாத்து இருந்தது தான் இந்த பேபி. எனக்கு என்னன்னா ஹாஸ்பிட்டல் போகணுன்னு ஒரு ஆசை. ஹாஸ்பிட்டல் போகலாம், போய் டாக்டர் போய் பார்ப்போம். ஏன்னா முடியலை. ஒவ்வொரு நேரம் வந்து வயிறு வலி, தலைவலி, தலை ரொம்ப வலிக்கும், கால் ரொம்ப வலிக்கும், வயிற்று வலி, அப்படியே திடீர்னு பார்த்தா கையை வலிக்கும், திடீர்னு பார்த்தா நெஞ்சு வலிக்கும், தலை சுற்றும், வாந்தி வர மாதிரியே இருக்கும், ஆனால் வாந்தி வராது, வயிற்றை குத்திக்கிட்டே இருக்கும், வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் எதுக்கு ஏன் பண்ணுது அப்படின்னு தெரியாமல் தான் ஓகே போய் ஒரு தடவை போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோன்ட்டு தான் நான் போனேன். ஆசையாக போனேன். என்ன நடந்தான்னா ரொம்ப ஹாப்பியாக போனேன். பேபி வந்து கர்ப்பப்பையில் தான் இருக்கா, இல்லை டியூப்பில் எங்கேயாச்சும் எக்டாபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுவே அது மாதிரி ஏதாச்சும் இருக்கோ அப்படிங்கிற ஒரு டவுட்லேயோ இதில் தான் போனேன். போனோடனே வந்து ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணக்குள்ளேயே அவங்க சொன்னாங்க வயிற்று வலின்னொடனே ஒரு வேளை கட்டி இருக்கும்னு நினச்சி தான் அவங்க செக் பண்ணாங்க. அப்புறம் என் பக்கத்தில் வந்த இன்னொரு டாக்டர் சொன்னாங்க, இல்லை அவங்களுக்கும் வந்து டெலிவரி இருக்குது அப்படின்னா இந்த ஊரில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிறது தான் டெலிவரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ டெலிவரி இருக்குது அப்படின்னோடனே அவங்க பார்த்துட்டு ஆ ஆ ஆ ஆ இருக்குது அப்படின்னோடனே அப்படியே ஒரே ஹாப்பினா ஒரே குஷி ஆகிட்டேன். அதுடா அப்பா இருக்குன்ட்டாங்கப்பா, ஸ்கேனில் தெரியாதுல்ல, எக்டாபிக்னா ஸ்கேனில் தெரியாதே, இதுனா தெரியுதுன்னு ரொம்ப ஹாப்பி. அப்புறம்தான் ஹாப்பியாகி வெளில வந்து மாமாட்ட வந்து சொல்லி மாமாவும் ஹாப்பி ஆகி ஃபோனில் சொன்னோடனே மாமா ரொம்ப ஹாப்பி, எந்த பயமும் இல்லை அப்படின்ட்டு சொல்லி முடிஞ்சுட்டு நாங்கள் ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கேன். ரிப்போர்ட்டு கொண்டு வந்துட்டார் டாக்டரு. இந்த ரிப்போர்ட்டு தான், ரிப்போர்ட்டு கொண்டு வந்துட்டார். ரிப்போர்ட் கொண்டு வந்து என்ன சொன்னார்னா, குழந்தை பார்த்திங்கன்னா 7 நாள் 7 வாரம் ஒரு நாள் ஆகுது, கிட்டத்தட்ட 8வது வாரம் ஸ்டார்ட்டு. என்ன ஆயிடுச்சுன்னா கரு மட்டும்தான் இருக்குது, அது இப்படி கரு மட்டும்தான் இருக்குது, அது வந்து குழந்தைய ஃபார்ம் ஆகலை இன்னும் 2 நாள் கழித்து வந்து பாருங்கள் அப்படின்னு, இன்னும் 2 வாரம் கழித்து வந்து பாருங்கன்ட்டாங்க. அப்படியே நெஞ்சே வெடித்த மாதிரி ஆகிட்டு, என்னடா நான் ஆசை காலத்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ஆகிட்டு என்னால் நம்பவே முடியல. நான் சொல்லிட்டேன், என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, எதாக இருந்தாலும் எங்கள் அந்த டாக்டர் வந்து மாமாட்ட நல்லா பேசுவாங்க, அவங்கள்ட்டே ஃபோன் பண்ணி சொல்லிக்கோங்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபோன் பண்ணி சொன்னோடனே அது எதுவுமே இது பண்ணிக்கவே முடியலை.
ஸோ இதுதான் ரிப்போர்ட்டு. இங்கே பாருங்கள், இதில் என்ன இருக்குன்னா பாருங்கள், single gestation sac about 20.2 mm without embryonic pole correspondence to 7 week to 1 days is seen in uterine cavity அப்படின்னு இருக்குது. ஸோ இதுதான் ரிப்போர்ட்டு. இப்போ தான் இருக்குது. இன்னும் 2-3 வாரம் கழித்து வர சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியலை. அது ஒரு விதமான வலி, சொல்ல முடியாது. இது ஏன் நான் நீங்கள் சொல்கிறேன்னா, யாருக்கும் இப்படி இருக்கா, யாரும் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் இப்போ இந்த பிரச்சனைன்னு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுகிட்டலாம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இத்தனை நாளாக சொல்லாமல் என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே சாக்கு. அவங்களுக்குமே இதை பற்றி எதுவும் தெரியலை. ஸோ யாருக்காச்சும் தெரியுமா, உங்களால் யாருக்கும் இதை பற்றி புரியுமா, இது வரைக்கும் யாருக்கும் நடந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ப்ளட் டெஸ்ட் தான் எடுக்க சொன்னாங்க. எனக்கு என்னென்னா ப்ளட் டெஸ்ட்டில் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும்ல பேபி இருக்கானான்ட்டு. ஸோ அதை தான் ஃபஸ்ட்டு எடுக்க சொன்னேன். இப்போ ப்ளட் டெஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எடுத்தாங்க. அதில் என்ன வந்துச்சுன்னா ரிப்போர்ட்டு இங்கே பாருங்கள். அவருக்கு வந்து எனக்கு என் மேலே ஒரு சந்தேகம், அது வந்து இப்படி முடியலை முடியலைன்னு சொல்லிட்டே இருந்தானா, தலை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, முடியலை, அப்படியே எனர்ஜி இல்லாமல் இருந்தேன்ட்டு ஒரே சந்தேகம். அப்புறம் ப்ரெஷர் வந்து ஏற்கனவே செக் பண்ணியாச்சு, லோ ப்ரெஷர் 50 தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ப்ளட் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைஃபாய்டு வந்து பாசிட்டிவ்னு ஒன்று இருக்குது. தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ அந்த ரெட் கலரில் போட்டுருக்காங்க பாருங்க, தெரியுதா? பாசிட்டிவ்னு வந்திருக்கா டைஃபாய்டு. அது வந்து ரெட் கலரில் டைஃபாய்டு பாசிட்டிவ்னு வந்திருக்கு, டைஃபாய்டு பாசிட்டிவ். அதுக்கப்புறம் வந்து லோ ப்ரெஷர், அப்புறம் பேபி இந்த மாதிரி. ஏன் இப்படி ஆனிச்சுன்னு எனக்கும் தெரியலை. ரொம்ப ஆசையாக இருந்தது, ரொம்ப எதிர்பார்த்த ஒன்று, இத்தனை வருஷம் கழிச்சு வருதேன்னு ரொம்ப எதிர்பார்த்த ஒன்று. என்ன நடக்க போகுதுன்னு வேற தெரியல. ஸோ எல்லாம் எனக்கு அனுப்பி ப்ரே பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாளாக சொல்லாததுக்கு சாரி. இப்போ சொல்கிறதுக்கான எனக்கு ஏதாச்சும் உங்களால் உங்களுக்கு எதுவும் தெரியுமா, இதை பற்றி எதுவும் தெரியுமா, எதுவும் கமெண்ட்ஸில் வருமா அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் இதை பற்றி சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தால் தயவு பண்ணி சொல்லுங்கள், எனக்கு அனுப்பி கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. என் கூட நினைக்கலாம் என்னப்பா இப்போ என்ன ஒரு அதான் ஒரு குழந்த இருக்கா அப்படின்னா வந்துட்டு இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். ரொம்ப எல்லாருமே எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி நாங்களும் சரி ரொம்ப எதிர்பார்த்து இருந்தது. ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
எனக்கு ஆனால் முடியலைன்னு தெரிஞ்சோடனே நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணுன்னு ஆசைப்பட்டேன். தமிழ்நாட்டிலே வந்து நம்ம போயிருக்கணும், அங்கேயே போயிருக்கணும். அங்கே போகணும்னு யோசிக்கக்குள்ள எனக்கு என்னென்னா 40ஆம் நாள் 45ஆம் நாள் தான் வந்து டெஸ்ட் எடுக்கணும், செக்கப் பண்ணணும், அப்போ தான் வந்து இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு பார்த்தேன். ஸோ அதனால் ஓகே, என்ன இருந்தாலும் சரி நம்ம ஊரில் போய் பண்ணிக்குவோம், இந்த ஊருக்கு வந்து பண்ணிக்குவோன்னு தான் நான் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். மறுபடியும் அங்கேருந்து வந்து இங்கே கல்யாணத்துக்காண்டி தான் வெயிட் பண்ணேன். அப்பயுமே எனக்கு முடியலை. நான் ஒவ்வொரு வீடியோவும் போடக்குள்ள பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே வலியோடையும் இதோடையும் தான் நான் உங்கள்கிட்ட வீடியோலாம் போட்டது. கஷ்டத்துலேருந்து அவங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே இங்கே வந்ததுலேருந்து போட்டது. இவ்வளோ உடம்புல இவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே வந்து வேலை பார்க்கணும், நம்ம வந்து ஸ்டெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக இருக்கோம், ஸ்டெடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வீடியோலாம் போட்டது. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சோடனே நான் மாமாட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டேன் ஹாஸ்பிட்டலு. மாமா வந்து கல்யாணம் வரையும் வெயிட் பண்ணேன். இப்போ நம்ம வெளில கிளம்புனோன்னா வந்து தப்பாக நினைப்பாங்க, ஹாஸ்பிட்டல் போனோன்னா தப்பாக நினைப்பாங்க, ஏன்னா நீ தனியாக போக முடியாது, கண்டிப்பாக எங்கள் அம்மாவை அழைச்சிட்டு போகணும், துணைக்கு ஆளாக வச்சு போகணுங்கக்குள்ள மருமகளும் மாமியாலும் கிளம்பிட்டாளு அப்படின்னு ஒரு மாதிரியாக பேசுவாங்க கல்யாணத்துக்குல, ஏன்னா சொந்தக்காரங்க கல்யாணம் தப்பாக எடுத்துக்குவாங்க, அதனால கல்யாணம் முடியட்டும் தான் அந்த இது குங்குமம் வச்சு முடியட்டும், மக்கா நாள் கிளம்புவோம்னாங்க. அதே மாதிரி எத்தனாந்தேதி 9ஆம் தேதி கல்யாணம் முடிஞ்சிச்சு. 10ஆம் தேதி காலையிலே நாங்கள் கிளம்பிட்டோம். காலையில கிளம்பி போயிட்டு பொண்ணு வந்து அன்றைக்கி தான் அழைச்சிட்டு போகிறாங்க. அவளை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. வந்து பொண்ணை வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே கிளம்பிட்டோம். போன பிறகு எங்கிட்ட வந்து வீட்டில் வந்து கிளம்பிட்டேன். கிளம்பி 10ஆம் தேதி பார்த்துட்டு வந்ததுலேருந்து இன்றைக்கி எத்தனாம் தேதி, 12ஆம் தேதி. அழுது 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 முடியலை. என்றைக்கு பார்த்துட்டு வந்தோனோ அன்னைக்கு அந்த வரக்குள்ள கூட ஃபீலிங் எனக்கு எதுவும் தெரியலை. அது வந்து 2 வாரம் கழிச்சு வர சொல்லியிருக்காங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். அப்புறம் வந்து வந்து ஃபோன்லலாம் பார்க்கக்குள்ள, ஃபோனை பார்க்கக்குள்ளேயும் அந்த நிறைய பேர்ட்ட விசாரிக்கக்குள்ளேயும் அந்த இது வலி வந்து இன்னும் அதிகமாகிடுச்சு. அது வேறு விதமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அழுதோம்னா நம்ம இப்போ வந்து டாக்டர் என்ன சொல்லணும், ஒன்றும் ஆகாது விடுன்னு சொல்லக்குள்ள அவர் கண்ணில் வந்து அந்த இது தெரியுது, அந்த அவர் பயம் தெரியுது அவருக்கு. அவர் என்ன சொல்ல வராருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொல்ல முடியல. அப்போலேருந்தே நல்லா கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் யோசிச்சு யோசிச்சு அழுது அழுது ஃபோனை பார்த்து பார்த்து அங்கிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி அழுது, அப்புறம் நான் அழுது, அது என்னை ஆறுதல் படுத்தி எல்லாரும் என்னை இது பண்ணாலும் சமாதானப்படுத்தாலும் முடியலை. அது ஏதோ ஒரு வலி உள்ளுக்குள்ளே வலிச்சுக்கிட்டே இருக்கு, இது பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் தான் அழுதுகிட்டு இருக்கிறது, நம்மளும் கொஞ்சம் ஸ்டெடியாக ஆகணும், எது வந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வேணும் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு ஏந்திரிச்சிட்டேன். ஏஞ்சி காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு என் வழக்கம் போல் காலையிலேயே 4:30 5 மணிக்கெல்லாம் ஏஞ்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு 5:30க்கெல்லாம் சாமி கும்பிட்டு வேண்டிக்கிட்டு சமைச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தம்பியெல்லாம் குருவாக்கி இத்தனை நாளாக அந்த அந்த இதனால 2-3 நாளாக நான் எதுவுமே பண்ணலை. அவங்க தான் வந்து எனக்கு சாப்பாடெலாம் கொடுத்தாங்க, இது பண்ணாங்க, சாப்பிடலாம் வச்சாங்க. பேபிக்காண்டியே நானும் ஓகே ஸ்டடியாக இருப்போம், இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்ட்டு நானும் நார்மலாக ஆகிட்டேன். எது வந்தாலும் பார்த்துக்குவோம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். எவ்வளோ தாங்க அழுவ முடியும், எவ்வளோ தான் இது பண்ண முடியும் சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பார்ப்போம், எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்கும்னு நினைக்கிறேன். எது வந்தாலும் ஏற்றுக்கிற நிலம ஏற்றுக்கணும்னு நடந்தாச்சு. இதுக்கு மேலே என்ன? எவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, எவ்வளோ வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு இதே இல்லை. இந்த குழந்த நல்லபடியாக பிறக்கணும் கேட்டால் வந்து நல்லபடியாக பிறக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. ஏற்கனவே தேவாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் குழந்த இல்லை. ஃபஸ்ட் டைம் 2.5 வருஷம் 3 வருஷம் குழந்த இல்லை. ரொம்ப தவம் இருந்து வரம் இருந்து வாங்கியிருந்தப்ப தான் தேவா. அதுக்கப்புறம் நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணாமல் வந்த குழந்த தான் அந்த செகண்ட் பேபி. அபோர்ஷன் ஆகிடுச்சு, அதுவாகவே அபோர்ட் ஆகிடுச்சு. மாமா என்னை விட்டுட்டு இங்கே ஊருக்கு போயிட்டாங்க. இங்கே நான் போய் வயலுக்கு போகிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், புள்ள இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு அதுவும் அபோர்ட் ஆகிடுச்சு. தேர்டு பேபியும் இது மாதிரி இருந்தால் அப்புறம் எப்படி இருக்கும் மனசு? தேவாவுக்கு வந்து என்னால் பதில் சொல்லவே முடியலை. அவன் வந்து அவ்வளோ ஆசையாக இருக்கான். அவன் மனசில் வந்து தம்பி தங்கச்சி, தம்பியை விட தங்கச்சிங்கிறது மனசு இதாகிடுச்சு. அம்மா எனக்கு என்னம்மா வேணும், தம்பி வேணுமா தங்கச்சி வேணுமாம்மா? நான் தங்கச்சியே எடுத்துக்கிறேன் அம்மா. எங்க என்னம்மா வயிற்றுல தங்கச்சி பாப்பா இருக்குந்தாம்மா அப்படிம்பா. இப்போ வந்துட்டு முத்தம் கொடுப்பான், வயிற்றுல வந்துட்டு முத்தம் கொடுப்பான். அவ்வளோ தடவை வந்து முத்தம் கொடுப்பான். அந்த பிள்ளைங்க தான் தங்கச்சி பாப்பா தம்பி பாப்பான்னு அவங்களுக்கு கொஞ்சம் இருந்துச்சா வந்து எங்கள் தங்கச்சி பாப்பா எங்கே இருக்குது அப்படின்ட்டு வந்து வயிற்றுல கொடுப்பான். அவ்வளோ ஆசையாக இருக்கான் தேவா. என்னை விட எங்கள் வீட்டுக்காரங்க விட தேவாவுக்கு அவ்வளோ ஆசையாக ஆர்வமாக இருக்கான். தேவாவை ஏமாத்தாம நானும் நடப்பேன். ஸோ எல்லாம் வேண்டிக்கங்க.